ஓம் நம சிவாய. நம்ம எல்லாராலையும் பெரிதும் வணங்கப்படக்கூடிய கடவுள் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம சிவபெருமான் தான். அவரை வணங்குறது மட்டும் இல்லை, அவருடைய கதைகளை கேட்டாலே நம்ம மனசுக்குள்ள அப்படி ஒரு ஆனந்தம் உண்டாகும். அதுக்கு என்ன காரணங்கிறது இப்போ வரைக்கும் நம்மளால சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட ஈசனுக்கு மூன்று மகன்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதே சிவபெருமானுக்கு மூன்று மகள்கள் இருக்கிறார்கள். அந்த மூன்று மகள்கள் யார், அவங்களோட வரலாறு என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோ பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருக்கீங்கன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி ஆன்மீக கதைகளை கேட்பது உங்களுக்கு பிடிக்கும்னா அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. அதே போல் உங்களுக்கு எந்த தெய்வத்தோட கதை கேட்கணும்னு சொல்லி தோணுதோ அதை மறக்காம கமெண்ட்லேயே சொல்லுங்க. உங்களுக்காக அந்த வீடியோ பதிவை கண்டிப்பாக நம்ம போடுவோம். சிவபெருமானின் மூன்று மகன்கள் நம்மளுக்கு விநாயகர், முருகப்பெருமான், சுவாமி ஐயப்பன். இந்த மூன்று பேருமே சிவபெருமானின் மகன்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இப்போ வரைக்குமே நம்ம எந்த ஒரு செயல் செஞ்சாலுமே நம்மளுக்கு விநாயகர் பெருமானை வணங்காம யாருமே செய்யறதே கிடையாது. அது வீடு தொடங்குறதா இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், முதல் கடவுளான விநாயகர் பெருமானை வணங்கிவிட்டு அதுக்கப்புறம்தான் நம்ம எல்லா வேலையுமே செய்யவே தொடங்குவோம். அதே போல முருகப்பெருமான், சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து பிறந்த நெருப்பிலிருந்து பிறந்த முருகப்பெருமான், அவருடைய பிறந்த கதை நம்ம போன வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதை பார்க்காதவங்க அதை போய் பாருங்க. அதை நான் கமெண்ட்லேயும் உங்களுக்காக பின் பண்ணி வைக்கிறேன். அதே போல் நம்மளுக்கு ஐயப்பன், ஐயப்பன் பிறந்த வரலாறு வேணும் அப்படின்னு சொல்லி விரும்புனீங்கன்னா மறக்காம அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவாகவே ஐயப்பனின் பிறந்த கதையை உங்களுக்காக நான் போடுறேன். இந்த மூன்று பேருமே நம்மளுக்கு சிவபெருமானோட மகன்கள் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் சிவபெருமானின் மகள்கள் யாரு அப்படிங்கிறத வரிசையாக நான் உங்களுக்கு சொல்றேன். சிவபெருமானின் மகள்களா நம்மளுக்கு சொல்லப்படுறது மூன்று பேர்கள். ஒன்று அசோக சுந்தரி, இரண்டாவது ஜோதி, மூன்றாவது வாசுகி. முதலாவதாக நமக்கு அசோக சுந்தரி அவங்களோட வரலாறை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்மளுக்கு ஈசன் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா ஆழ்ந்த தியான நிலையிலேயே இருக்கிறதுனால அவருக்கு சேவை செய்யறதையே நம்மளுக்கு பார்வதி தேவியார் பெரும் பகுதியா அவங்களோட வாழ்க்கையவே கழிச்சாங்க. அப்படி இருக்கக்கூடிய பார்வதி தேவியார் தனக்கு தனிமையை போக்குறதுக்காக தனக்கு ஒரு மகள் இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டாங்க. கேட்பதை கொடுக்கக்கூடிய கற்பக விருட்ச மரம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த கற்பக விருட்ச மரத்திட்ட போய் அவங்களோட ஆசையை சொன்னாங்க. அப்போதுதான் நமக்கு அசோக சுந்தரி பிறந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அசோக சுந்தரி அப்படிங்கிறதுக்கு பெயர் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சோகத்திற்கு எதிர்மறை பார்த்தீங்கன்னா அசோகம், அதாவது சோகத்தை போக்கக்கூடியவள் இந்த அசோக சுந்தரி. சுந்தரி என்றால் அழகிற்கு சொந்தமானவள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அழகிற்கு சொந்தமானவளாகவும் நம்மளுக்கு பார்வதி தேவியாரோட சோகத்தை போக்குறதுக்காகவும் பிறந்தவளான இந்த குழந்தைக்கு அசோக சுந்தரி அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வச்சாங்க.
அதே போல அசோக சுந்தரிக்கும் உப்புக்கும் நெருங்கின தொடர்பு இருக்கு. அதுக்கு ஒரு கதை சொல்றாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு விநாயக பெருமான சிவபெருமான் கழுத்தை துண்டா வெட்டினது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்ப கோபத்தோட உச்சியில சிவபெருமானும் பார்வதி தேவியாரும் எதிரெதிரே நிக்கிறத பார்த்தோனே பயந்து போன நம்ம அசோக சுந்தரி வேக வேகமா ஓடி போய் அங்க இருந்த உப்பு சாக்குக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டதா சொல்லப்படுது. அப்படி அவங்க உப்பு சாக்குக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டதுனால இவங்க மேனி எங்குமே பார்த்தீங்கன்னா உப்பின் சுவையுடையதா மாறியது. நமக்கு அசோக சுந்தரி தாயாரை தான் காளி தேவியாகவும் வழிபட்டுட்டு வராங்க. அதே போல நம்மளுக்கு நவராத்திரி நேரத்துல அசோக சுந்தரி தாயாரை வழிபடும் விதமாக தான் பார்த்தீங்கன்னா நவராத்திரி சமயத்துல சமைக்கிற எந்த உணவுலையுமே பார்த்தீங்கன்னா உப்பு சேர்த்துக்கிற மாட்டாங்க. நம்ம அசோக சுந்தரி தாயாருக்கு நகுசா அப்படிங்கிற கணவனும் இருக்காங்க. அதே போல யயாதி அப்படின்னு இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறதா நம்மளுக்கு புராணங்கள்ல நிறைய கதைகள் இருக்கு. அதே போல இரண்டாவது மகளாக சொல்லப்படுற ஜோதி, இவங்க பெயரிலேயே பார்த்தீங்கன்னா இவங்க பிறப்பிற்கான அர்த்தம் இருக்கு. ஜோதியிலிருந்து பிறந்தவள் இந்த ஜோதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இவங்களோட பிறப்புக்கு ரெண்டு கதைகள் சொல்றாங்க. முதலாவது கதை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜோதிங்கிறவங்க சிவபெருமானோட ஒளிவட்டத்திலிருந்து பிறந்தாங்க அப்படின்னும் நம்மளுக்கு சிவபெருமானோட உடல் வழிபாடு எனவும் கூறப்படுகிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு கதையில நம்ம பார்வதி தேவியார் இருக்காங்க இல்லையா, அவங்க நெற்றியிலிருந்து வெளிப்பட்ட ஜோதியிலிருந்து தான் பிறந்ததுனால இவங்களுக்கு ஜோதிங்கிற பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டும் சொல்றாங்க. இவங்களுக்கு இன்னொரு பேர் ஜுவாலாமுகி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. நம்மளுக்கு ஜுவாலாமுகி அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடக்கு சைடில் ஜுவாலாமுகி அப்படிங்கிறது மிகப்பெரிய தெய்வமாக அங்கே வணங்கிட்டு இருக்காங்க. ஜுவாலாமுகி அப்படின்னு சொல்லி சொன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஜுவாலா அப்படின்னாலே நெருப்பு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நமக்கு அதே போல மூன்றாவது மகள் அப்படின்னு சொல்லப்படுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மானசா அப்படிங்கிறவங்க. இந்த மானசாங்கிறவங்க சிவபெருமானோட மகள் அப்படின்னும் பார்வதி தேவியாருக்கு இவங்க மக கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு பாம்புகளோட கடவுளாக கத்ரு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்கள சொல்லுவாங்க. அவங்க செதுக்குன சிலை மீத சிவபெருமானோட உயிரணுக்கள் பட்டதுனால இந்த மானசா பிறந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மானசா தேவியை பாம்புகளின் கடவுள் அப்படின்னு நிறைய கோயில்ல வணங்கிட்டு தான் வராங்க. நமக்கு சிவபெருமானோட மூன்று மகள்களுமே பார்த்தீங்கன்னா வடக்கு பகுதியில் அதிகப்படியாக வணங்கப்பட்டுட்டு வராங்க. உங்களுக்கு இது போல ஆன்மீக கதைகள்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கும் போட்டுருங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது கடவுளை பற்றின கதை தெரிஞ்சுக்கணும் இல்லை கேட்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அதை மறக்காம கமெண்ட்லேயே சொல்லுங்கள். இறை உள்ளத்தில் இணைந்திருக்க வாருங்கள். ஓம் நம சிவாய.